மாணிக்கவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் பன்னிரண்டாவது திருப்பதிகம் திருச்சாழல். சாழல் என்பதும் மகளிர் விளையாட்டுகளில் ஒன்றுதான். ஒருத்தி கேட்பதும் அதற்கு மற்றொருத்தி விடை கூறுவதுமாக இப்பாட்டு நிகழும். இதுவும் தில்லையிலேயே அருளப்பெற்றதெனவும், ஈழவரசன் புதல்வியை ஊமை நீக்கி பேசுவித்த போது சொல்லியது எனவும் உரைப்பர். வினா புத்தனது எனவும் விடை ஊமை பெண் கூறியது எனவும் சிலர் கூறுவார்கள். திருச்சிற்றம்பலம். பூசுவதும் வெண்ணீரு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறை போலும் காணீடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ. என்னப்பன் எம்பீரான் எல்லார்க்கும் தான் ஈசன் துன்னம் பெய் கோவணமா கொள்ளுமது என்னேடி. மன்னுகலை துன்னு பொருள் மறை நான்கே வான் சரடா தன்னையே கோவணமா சாத்தினன் காண் சாழலோ. கோயில் சுடுகாடு கொல்புலித்தோல் நல்லாடை தாயும் இலை தந்தையிலே தான் தனியன் காணேடி. தாயும் இலே தந்தையிலே தான் தனியன் ஆயிடினும் காயில் உலகனைத்தும் கற்பொடி காண் சாழலோ. அயனை அனங்கனை அந்தகனை சந்திரனை வயனங்கள் மாயா வடு செய்தான் காணேடி. நயனங்கள் மூன்றுடைய நாயகனே தண்டித்தால் சயனமன்றோ வானவர்க்கு தாழ்குழலாய் சாழலோ. தக்கனையும் எச்சனையும் தலையறுத்து தேவர்கணம் தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்தது தான் என்னேடி. தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்தருளி அருள் கொடுத்தங்கு எச்சனுக்கு மிகைத்தலை மற்றருளியன் கான் சாழலோ.
அலரவனும் மாலவனும் அறியாமே அழல் உருவாய் நிலமுதற்கீழ் அந்த முற நின்றதுதான் என்னேடி. நிலமுதற்கீழ் அந்த முற நின்றிலனேல் இருவரும் தம் சலமுகத்தால் ஆங்காரம் தவிரார்காள் சாழலோ. மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொருத்தி சலமுகத்தால் அவன் சடையில் பாயுமது என்னேடி. சலமுகத்தால் அவன் சடையில் பாய்ந்திலனேல் தரணியெல்லாம் பிலமுகத்தே புகப்பாய்ந்து பெரும் கேடாம் சாழலோ. கோலாலம் ஆகி குறைக்கடல்வாய் அன்றெழுந்த ஆலாலம் முள்டான் அவன் சதுர்தான் என்னேடி. ஆலாலம் முண்டிலனேல் அன்றையன் மால் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வீடுவர் காள் சாழலோ. தென்பால் உகந்தாடும் தில்லை சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெரும் பித்தன் காணேடி. பெண்பால் உகந்திலனேல் பேதாய் இரு நிலத்தோர் வீழ்பால் யோகைதி வீடுவர் காள் சாழலோ. தானந்தம் இல்லான் தனையடைந்த நாயேனை ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்தான் காணேடி. ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்த திருவடிகள் வான் உந்து தேவர்கட்கோர் வான் பொருள் கான் சாழலோ. நங்காய் இது என்ன தவம் நரம்போடு எலும்பணிந்து கங்காளம் தோள் மேலே காதலைத்தான் காணேடி. கங்காளம் ஆமா கேள் காலாந்தரத்து இருவர் தங்காலம் செய்ய தரித்தனன் காண் சாழலோ. காணார் புலித்தோல் உடைத்தலை ஊன் காடுபதி ஆனால் அவனுக்கிங்கு ஆர்படுவார் ஆரேடி. ஆனாலும் கேளாய் ஆயனும் திருமாலும் வானாடர் கோவும் வழியடியார் சாழலோ. மலையரையன் பொற்பாவை வாழுதலாள் பெண் திருவை உலகறிய தீவேட்டான் என்னுமது என்னேடி. உலகறிய தீவேளாது ஒழிந்தனனேல் உலகனைத்தும் கலை நவின்ற பொருள்கள் எல்லாம் கலங்கிடும் கான் சாழலோ. தேன் போக்கு தன் பனை சூழ் தில்லை சிற்றம்பலவன் தான் பொக்க நட்டம் பயிலுமது என்னேடி. தான் போக்கு நட்டம் பயின்றிலனேல் தரணியெல்லாம் ஊன் பொக்க வேர்க்காளிக்கு ஊட்டுமாம் கான் சாழலோ. கடகரியும் பரிமாவும் தேரும் முகந்தேராதே இடபமுகந்து ஏறியவாறு எனக்கரிய இயம்பேடி. தடமதில்கள் அவை மூன்றும் தழலெரித்த அந்நாளில் இடவமதாய் தாங்கினான் திருமால் கான் சாழலோ. நன்றாக நால்வர்க்கும் நான்மறையின் உட்பொருளை அன்றாலின் கீழ் இருந்தங்கரம் உரைத்தான் கான் என்னேடி. அன்றாலின் கீழ் இருந்தங்கு அறமுறைத்தான் நாயிடினும் கொன்றான் காண் புறமூன்றும் கூட்டோடே சாழலோ. அம்பலத்தே கூத்தாடி அமுத செய்ய பலி திரியும் நம்பனையும் தேவனென்று நன்னுமது என்னேடி. நம்பனையும் மாமா கேள் நான்மறைகள் தாமறியா எம்பெருமான் ஈசா என்று ஏத்தினன் காண் சாழலோ. சலமுடைய சலந்தரந்தன் உடல் தடிந்த நல்லாழி நலமுடைய நாரணர்க்கு அன்றருளியவாறு என்னேடி. நலமுடைய நாரணன் தன் நயனம் இடந்து அரணடி கீழ் அலராக இடாழி அருளினன் காண் சாழலோ. அம்பரமாம் புள்ளி தோல் ஆலாலம் ஆரமுதம் எம்பெருமான் உள்டசதோர் எனக்கரிய எம்பேடி. எம்பெருமான் ஏதொடுத்தங்கு ஏதமுது செய்திடினும் தம்பெருமான் தானறியா தன்மையன் காண் சாழலோ. அருந்தவருக்கு ஆளின் கீழ் அறமுதலா நான்கினையும் இருந்தவருக்கு அருளுமது எனக்கதிய இயம்பேடி. அருந்தவருக்கு அறமுதல் நான்கு அன்றருளி செய்திலனேல் திறந்தவருக்கு உலகியற்கை தெரியான் காண் சாழலோ. சாழலோ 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 சாழலோ. திருச்சிற்றம்பலம்.